நமஸ்காரம். இப்போதெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு சென்று முக்கியமாய் ஐந்து சப்ஜெக்ட்ஸ் படிக்கிறோம். அவர்களுடைய தாய்மொழி English, science, mathematics, history, geography. சோஷியல்னு சொல்லலாம், சிவிக்ஸ்னு சொல்லலாம். இப்படி ஐந்து தான் படிக்கிறோம். இது அநேகமாக பாரதம் முழுக்க நடைபெறுகிறது. அதுக்கு education policy, new education policy, அதுக்கு நிறைய போர்டுகள் இருக்கின்றன. State board, central board, international board, எதேதோ வந்து விட்டது. எல்லாம் படிப்பு படிப்பு படிப்பு, வேகமாக ஓடுகிறோம், பெரும் போட்டி. இதெல்லாம் இப்படி இருக்கிறதே, ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அல்லது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நாம் என்ன படித்துக் கொண்டிருப்போம்? வேறு நாட்டிலிருந்து படையெடுத்தனர். அதற்கு முன்னால் நமக்கு படிப்பு இருந்ததா? படிக்க தெரியுமா? அல்லது வந்தவர்கள் தான் படிப்பு கற்றுக் கொடுத்தார்களா? ஒரு முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஆங்கிலேயர்கள் வந்து அப்புறம்தான் படிக்கவே தெரிந்து கொண்டோமா? அதுக்கு முன்னால் நமக்கு எழுத படிக்க தெரியாதா? இதெல்லாம் அப்படியே சிந்தித்து பார்க்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நாம் என்னதான் பண்ணியிருப்போம்? முதலில் அப்போதெல்லாம் பிராக்டிக்கல் எஜுகேஷன் தான் அதிகம், வொகேஷனல் ட்ரைனிங், அது குறித்து தான் படிப்பே இருக்கும். இப்போது போல நிறைய தியரி என்றாகிவிட்டது. அதனால்தான் படித்து முடித்தவுடன் பலருக்கும் எம்ப்ளாயபிளே இல்லை, வேலை பார்க்கவே தெரியாது, அதற்கு ஒரு வருஷம் ட்ரைனிங் கொடுத்தால் தான் தெரியும் என்றெல்லாம் வந்துவிட்டது. எல்லாருமே ஒயிட் காலர் ஜாபையே எதிர்பார்க்கிறார்கள். அப்படியே இருந்தால் அடுத்ததெல்லாம் யார் செய்வது, மற்றவற்றை யார் செய்வதுங்கிற கேள்வி எல்லாம் எழும். இப்போது இப்படி இருக்கிறதே, அப்பவும் தியரி தான் இருந்திருக்குமானால் நாம் என்னமோ நினைத்துக் கொண்டிருப்போம், திரும்ப திரும்ப வேதத்தை படித்திருப்பார்கள், அது தியரி தானேன்னு தோணும். அப்படி இல்லவே இல்லை. அப்போது பாப்புலேஷனே மிக மிக குறைவு. அவர்களுக்குள் பாரத தேசம் ரொம்ப பழமையான தேசமாக இருந்து படிப்புக்குன்னு பேரெடுத்ததாக இருந்தது.
ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே தக்ஷசீலா பல்கலைக்கழகம் எல்லாம் இருந்தது. அப்புறம் வந்தவர்கள் கிட்டத்தட்ட ஐந்தாம் நூற்றாண்டில் அதை அழித்து விட்டனர். இதுபோல் எத்தனையோ யூனிவர்சிட்டிகள் அழிக்கப்பட்டன. நாம் பேசுவதெல்லாம் கோயில்கள் இடிக்கப்பட்டனன்னு நிறைய பேசுகிறோம். இதுபோல் படிக்கும் ஸ்தலங்கள், பல்கலைக்கழகங்கள் பல இடிக்கப்பட்டன. ஓலைச்சுவடிகள் பல லட்சங்கள் கொளுத்தப்பட்டன. எல்லாம் நடந்திருக்கிறது. ஆனால் இது ஒரு புறத்தில் கோவில் இடித்ததுன்னு மட்டும் பேச வேண்டாம். நலந்தா பல்கலைக்கழகம் கேள்விப்பட்டிருப்பீர்கள், தக்ஷசீலா, வல்லபி, இதை போல் முக்கியமா ஒரு ஐந்தாறு யூனிவர்சிட்டிஸ் இருந்திருக்கின்றன. எல்லாம் போயிடுச்சு. அப்போதெல்லாம் என்ன கற்றுக் கொடுத்திருப்பார்கள்னு பார்த்தால் நிறைய வொகேஷனல் ட்ரைனிங், சீக்ஷா, வியாக்கரணம், சந்தகா, நிருக்தம், ஜோதிஷம், கல்பம், தர்மசூத்திரங்கள், கைவினைகள், ஆர்ட், மியூசிக், டான்ஸ், ஸ்கல்ப்சர், சில்பசாஸ்திரம், தனுர்வேத சாஸ்திரம், காந்தர்வ சாஸ்திரம், அதாவது ஆடல் பாடல்கள், இப்படி எல்லாமே படித்துக் கொண்டுதான் இருந்திருக்கிறோம். ஆனால் ஏதோ திரும்ப திரும்ப வேதத்தை மனப்பாடம் பண்ணி இருப்போம், மற்றதெல்லாம் தெரியாதுன்னு நினைக்கவே வேண்டாம். தெரியாத போது பல்லாயிரம் வருஷங்கள் பழமையான கோயில்களும் சிற்பக்கலைகளும் எப்படி இருக்கின்றன? ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், நாம் முன்னால் என்ன இருந்தோம், நாம் யார், இந்த நாடு எப்படி இருந்தது, அதை பற்றி நினைத்து பெருமைப்பட்டால் தான் வருங்காலத்தில் இந்த நாட்டுடையவர்களாக இருப்போம். ஆகவே நம் பழமையை தெரிந்து கொண்டே ஆக வேண்டும், ஹிஸ்டரி புரிய வேண்டும். நமக்கு தோணும், என்ன வருங்கால வாழ்க்கைக்கு நான் படிப்பதற்கு ஹிஸ்டரி படித்தால் யார் வேலை கொடுப்பார்கள்? நான் அந்த கோணத்தில் ஹிஸ்டரி படிக்க வேண்டும்னு சொல்லவில்லை. வேலை கிடைக்கட்டும் கிடைக்காமல் இருக்கட்டும், நான் யார், என் மூதாதையர்கள் யார், அவர்கள் பண்ணது சரிதானே, வாழ்ந்த முறை உயர்ந்தது தானே, அப்படி என்றால் தான் அந்த ரூட், அந்த கல்ச்சர் எனக்கு அட்ராக்டிவாக இருக்கும். அப்படி இருந்தால்தான் அந்த பண்பாடு எனக்கு பிடிக்கும். இல்லை இல்லை அவர்கள்லாம் காட்டு மனிதர்களாக வாழ்ந்தார்கள் என்று நினைக்க ஆரம்பித்தால் மெது மெதுவே எனக்குள்ளேயே ஒரு பொறுமல் ஏற்பட்டும், வெடிக்கும், வெறுப்பு வளரும். அதை போல் நான் இருக்கவே கூடாது என்று நம்முடைய வேர்களிலிருந்து விலக ஆரம்பித்து விடுவோம். அதனால் தான் சொன்னேன், கண்மூடித்தனமாக நம்பவே வேண்டாம். எடுத்து புத்தகங்களை வாசித்தால் என்னுடைய பாட்டனாருக்கு பாட்டனாருக்கு பாட்டனார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் என்ன செய்து கொண்டிருந்தார் தெரிந்து கொள்ளலாம். தெரிந்தால்தான் அதனுடைய பெருமை புரியும். ஆடல் பாடல்கள், சிற்பக்கலை, வாகனங்கள் செய்வது, ஓடுவது, ஆடுவது எல்லாம் உண்டு. எப்போது எந்தெந்த உலோகம் கண்டிக்கப்பட்டது, அதை கண்டுபிடித்து என்ன பயன்படுத்தி இருக்கிறோம், எல்லாமே நீங்கள் படித்து பார்க்கலாம். பரீட்சை எழுதும் ஹிஸ்டரிக்காக படிக்க தேவையில்லை, நான் யார் என்கிற பெருமை உணர்வதற்காக படிக்க வேண்டும். இல்லை என்றால் வேறு யாரேனும் இல்லாததை சொல்லிக் கொடுத்து விட்டு போய்விடுவார்கள். நாம் தேடவில்லை என்றால் அதுதான் ஆகும். அதற்காகவாவது குறை வராமல் நாம் தான் தேடி படிக்க வேண்டும். நிறைய கேள்வி பதில் முறை இருந்தது, டெமான்ஸ்ட்ரேட்டிவ் அப்ரோச் இருந்தது. இயற்கையோடு ஒன்றித்தான் படித்தார்கள். சில இடங்கள் எழுத்திருக்கும், எழுத்திருக்காது, புத்தகமே இருக்காது. மெமரைசிங் சொல்லிக் கொடுப்பவரும் சரி, பார்ப்பவரும் படிப்பவரும் சரி, நிறைய பண்ணி காட்டித்தான் புரிய வைத்தாக வேண்டும். வெறும் புத்தகத்தை படித்து மட்டும் நடக்காது. காடுகளில் உட்கார்ந்தோ தோட்டங்களில் உட்கார்ந்தோ கேள்வி பதில், அதெல்லாமே ரொம்ப பிராக்டிக்கல் இல்லையா? அப்படித்தான் இருந்தோம். இதை பற்றி நம் நாட்டவர்கள் எழுதினதை விட வெளிநாட்டவர்கள் கொண்டாடி எழுதியிருக்கிறார்கள். படித்து பார்த்தால் புரியும். ஆடல் பாடல் எவ்வளவு பழமையாக இருந்தால் அத்தனை பழமையான சிற்பங்களில் அந்த ஆடலும் பாடலும் வடிக்கப்பட்டிருக்கும். அதற்காகத்தான் பழமை சிற்பங்கள் இருக்கும் இடத்தை நாம் போய் பார்க்க வேண்டும். அப்பதான் அது எவ்வளவு பழமையானது, அப்போது என்னெல்லாம் நடந்து கொண்டிருந்ததுன்னு தெரிய வரும். வெளிநாட்டவர்கள் வந்தவுடன் அது ஏன் போய் பார்க்கிறார்கள்? ஒரு கேமராவை எடுத்துக்கொண்டு போய் அங்கெல்லாம் படம் எடுக்கிறார்களே என்றால், நம் நாடுதான் அத்தனை பழமையான கலாச்சாரம் கொண்டது. அதை கண்டுதான் அவர்களுக்கு அவ்வளவு வியப்பு. அவர்கள் வியப்பது இருக்கட்டும், நாம் முதலில் உண்மையை புரிந்து கொண்டு நம்பிக்கையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். வியத்தல் அப்புறம். அவர்களுக்கு வியப்பு, நம்மை பொறுத்த வரைக்கும் இயற்கை, நம்முடைய பழமை. ஆனால் இதை விட்டே விடாமல் என்ன படித்துக் கொண்டிருந்தோம், அதே போல தர்க்க சாஸ்திரம், மீமாம்சா சாஸ்திரம், வியாக்கரண சாஸ்திரம், சாங்கியம், யோகம், பௌத்தம், ஜைனம், இதில் ஒவ்வொன்றிலும் எவ்வளவு அர்த்தங்கள் இருக்கின்றன. இதெல்லாம் வெறும் மதம்னு மட்டும் நினைக்க வேண்டாம், வாழ்க்கை முறைகளாகவே கற்றுக் கொடுத்தனர். அப்ப ஒரு பக்கத்தில் சாங்கிய மதம், வைசேஷிக மதம், நையாயிக மதம், யோக மதம், பௌத்த மதம், இப்படியெல்லாம் மதங்கள் நிறைய சொல்லினா, அதே போல காந்தர்வ வேதம், அர்த்த சாஸ்திரம், ஆயுர்வேத சாஸ்திரம் என்று மெடிசன், மேத்தமேட்டிக்ஸ், அஸ்ட்ரானமி, அஸ்ட்ராலஜி, இப்படியெல்லாம் பல.
எவ்வளவு நேரம் வேண்டுமானால் சொல்லிக் கொண்டு போகலாம். பல்லாயிரம் வருஷங்களுக்கு முன்னாலும் அப்படித்தான் படித்தவர்களாக இருந்தோம். இப்போதும் இருக்கிறோம், ஒன்றும் குறையில்லை. அதனால் ஏதோ முன்னூறு வருஷமாகத்தான் படிக்கவே தெரியும், எழுநூறு வருஷமாகத்தான் சிற்பமே தெரியும் என்றெல்லாம் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. உண்மையை உணர வேண்டும். அப்பதான் நாம் நாமாக இருந்து நம் தர்மத்தையும் நம் நாட்டையும் எப்போதும் இதே போல உயர்த்தி பிடித்து கொண்டிருக்க முடியும். உயர்ந்தே இருக்கும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.